ஆண்டவருடைய வாழ்க்கையில், கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் மூன்று இடங்கள் மிகவும் முக்கியமான இடங்கள். ஆண்டவருடைய வாழ்க்கையில் மூன்று இடங்கள் முக்கியமான இடங்கள். ஒன்று பெத்லகேம், இன்னொன்று நாசரேத், இன்னொன்று ஜெருசலேம். என்னது? நீங்கள் ரொம்ப மனசில் வச்சுக்கணும்னு கஷ்டப்பட வேண்டாம், நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெத்லகேம் அவர் பிறந்த இடம், நாசரேத் அவர் வளர்ந்த இடம், எருசலேம். அப்புறம் அந்த யூதேயா சுற்றி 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 தான் ஊழியம் செஞ்சார். இந்த மூன்று இடங்களில் அடிக்கடி அவரது வாழ்க்கையில் அவர் இருந்ததை நம்மால் வேதத்தில் பார்க்க முடியும். இந்த பெத்லகேம் சாலமோன், தாவீது எல்லா ராஜாக்களாலும் மறக்கப்பட்ட இடம். எப்படி? அந்த வீட்டை கண்டுக்கவே இல்லை, தாவீதுக்கு ஞாபகமே இல்லை, அது பாட்டுக்கு கிடக்குது. சாலமோனுக்கு ஞாபகம் வந்து, அவன் நான் இவ்வளோ காலம் நம்ம வீட்டில் இருந்துட்டான், நம்ம யூஸ் பண்ணாமல் தானே கிடக்குது, போனால் போது வச்சுக்கிட்டோம். நான் மறக்கப்பட்டிருக்கிறேன்னா, எல்லாராலும் நான் மறக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைப்போம்னா, நமக்கு தான் ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்க போகிறார்.